அவிநாசி ஒன்றிய கட்சியின் செயலாளர் தோழர் முத்துசாமி அவர்களே, மற்றும் இங்கே எனக்கு முன்னர் உரையாற்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் தோழியர் வஹிதா நிஜாம் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் எம் ரவி அவர்களே, மாவட்ட செயலாளர் இசாக் அவர்களே, மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்களே, மாவட்ட குழு உறுப்பினர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதிக நேரம் எடுத்துக்கொண்டு போய் பேசுவது பொருத்தமாக இருக்காது. எனவே சுருக்கமான முறையில் சில பல கருத்துக்களை சொல்லி விடைபெற விரும்புகிறேன். இங்கே நீங்கள் வந்திருக்கிற பலரையும் நான் பார்த்தேன். எத்தகையவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது நம்முடைய கட்சி யாருக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை வெளிப்படையாக புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இந்திய சுதந்திர வரலாற்றில் இந்த எழுபத்தி ஏழு ஆண்டு காலமாக இதுவரையிலும் இல்லாத அளவிற்கான நெருக்கடியில் நாடு சிக்கி சீரழிந்து கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியிலும் பொருளாதார ரீதியிலும் சமூக ரீதியிலும் திக்குமுக்காடி நெருக்கடியின் உச்சத்தில் ஆழ்த்தப்பட்டிருக்கிறது. இது பற்றி விரிவாக பேச வேண்டும். அது வேறு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டிய விஷயம். நான் விரிவாக போக விரும்பவில்லை. இன்றைக்கு நான் பேசுகிற இந்த நேரத்திலும் இந்தியாவில் நூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களில் எண்பது கோடி பேர் இலவச கோதுமை வாங்கித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்திலேயே அறிக்கையை தாக்கல் செய்தது. இதனுடைய பொருள் என்ன? நூற்றி நாற்பத்தைந்து கோடி பேரில் இலவச கோதுமையை வாங்கி பிழைக்க வேண்டிய நிலைமைக்கு வறுமையில் ஆழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் இந்தியர்கள் என்பது நமக்கு புரிகிறது. இந்த நிலைமையில் நாடு முன்னேறிவிட்டது, உலகில் மிகப்பெரிய பொருளாதாரம் என்று காலி டப்பா சத்தம் எழுப்புவது போல மோடி சத்தம் எழுப்பிக் கொண்டிருக்கிறார். இது உண்மை அல்ல. இங்கே கூட வந்திருக்கிறார்கள் நம்முடைய பொங்கலூர் ஒன்றியத்திலிருந்து பழனி கவுண்டன் பாளையம். நான் பார்த்தேன், அவர்களை பார்த்தே ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அதே போல் கொசவம்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னர் முளக்குச்சியால் அடித்து கை ஒடிக்கப்பட்ட நிலையில் இதற்கு தீர்வு வேண்டும் என்று கேட்டு அவர்கள் தேடி வந்த அலுவலகம் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம்தான். நாங்கள் தான் இருந்தோம். அந்த தோழர்கள் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்த தோழர்கள். அவர்களின் எளிய நிலையில் குரூரமான முறையில் தாக்கப்பட்டதை கண்டித்து நிமிர்ந்து நின்று போராடிய கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. கொடுமையிலும் கொடுமையை பாருங்கள். இப்பொழுதுதான் சொன்னார்கள், நான் கீழே இருந்தபோது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்னர் நான் அந்த கிராமத்திற்கு போன போது பழனிக்கவுண்டன்பாளையத்தில் பட்டா மூட்டைப்பூச்சி மரச்சாரில் அடைபட்டு கிடக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ஒரே வீட்டில் ஏழு எட்டு குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தன, குழந்தை குட்டி பெற்றுக் கொண்டிருந்தன. தனி வீடுகள் இல்லை, தனி பட்டாக்களும் இல்லை. இவற்றை முறையீடாக முன்வைத்த போது அதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொண்டோம். இப்பொழுதுதான் அவர்களுக்கு விடிந்திருக்கிறது, தினசரி விடுகிறது. ஆனால் அவர்களின் வாழ்க்கையில் விடியவில்லை. எத்தகையவர்கள் இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கொட்டு கொட்டவில்லை என்று கையை முழக்கச்சி முழக்குச்சியால் அடித்து முறித்த நிலை. குடியிருக்கிற வீட்டுக்கு பட்டா இல்லை. இன்றைக்கும் நான் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கிராமங்களுக்கான பட்டா வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை ஆட்சியரிடம் கொடுத்திருக்கிறோம். ஜனநாயகத்தில் எது ஆயுதம்? பெட்டிஷன் தான் ஆயுதம். ஒரு மெய்யான ஜனநாயகம் என்றால், இந்திய அரசியலமைப்பு ஜனநாயக அரசியலமைப்பு என்றால், ஒரு பெட்டிஷன் அதிகாரிக்கு முன்னர் வைக்கப்பட்டால் அது உடனடியாக பைசல் செய்யப்பட வேண்டும். ஆனால் கிழடு தட்டி போன இந்த நிர்வாகத்தில் எந்த பெட்டிஷனும் தீர்வுக்கு வருவதில்லை. என்ன முறை?
எப்படி மக்கள் நம்புவார்கள் ஜனநாயகத்தை? ஜனநாயக அரசியலமைப்பில் போராடி யாராவது பார்க்கிறார்களா? மரத்து போய்விட்டது. இந்த நிலைமைகளுக்கு எது காரணம்? ஜனநாயக அரசியல் அமைப்பை நடத்துகிற நிர்வாகிகளும் அவற்றை மக்களிடம் கொண்டு சேர்த்துகிற கருவிகளான அதிகார வர்க்கமும் மக்கள் நலன் பற்றி கவலைப்படாதவர்களாக இருக்கிறார்கள். துருப்பிடித்து போன சிந்தனை உள்ளவர்கள். இவர்கள் மக்களின் தேவைகளை நிறைவேற்ற தகுதியற்றவர்கள். எனவே ஜனநாயக அரசியல் அமைப்பின் மீதே, ஜனநாயக ரீதியாக பெட்டிஷன் கொடுப்பதன் மீதே, ஜனநாயக ரீதியாக போராடுவதன் மீதே நம்பிக்கை இழந்து விட்டார்கள் மக்கள். அதனால் தான் ஆங்காங்கே கலவரங்கள் வெடிக்கின்றன. நீங்கள் தினசரி பத்திரிகைகளை படியுங்கள், மக்களே திரண்டு சாலை மறியல் செய்கிறார்கள். எந்த அரசியல் கட்சியும் இல்லை, அவர்களே திரண்டு நடத்துகிறார்கள். கலெக்டர் அலுவலகத்துக்கு போகிறார்கள், அதற்கு யாரும் தலைவர்கள் இல்லை, திரட்ட கட்சிகள் இல்லை. என்ன பொருள்? அரசியல் கட்சிகள் மக்களின் பிரச்சனைகளை ஊடுருவி கண்டறிந்து அவற்றிற்கு தீர்வு காணுகிற தன்மையை இழந்து விட்டது என்றுதானே பொருள். அங்கேதான் கம்யூனிஸ்டுகள் தேடிச் செல்லுகிறோம், அங்கேதான் கம்யூனிஸ்டுகள் திரட்டி போராட கற்றுக் கொடுக்கிறோம். அப்பொழுதுதான் அதற்கு தீர்வு வரும். இதையெல்லாம் கம்யூனிஸ்டுகள் தான் மேற்கொண்டு வருகிறோம். இது இன்றைய நிலை. நான் நீண்ட பட்டியலிட விரும்பவில்லை, நேரமாகும். ஆனால் இத்தகைய நிலைமைகளை மாற்ற வேண்டுமானால் எப்படி மாற்றுவது? நான் சொன்னேன் பழனிக்க பழனிக்கவுண்டன் பாளையத்தை பற்றி. இதே அவிநாசியில் கிராமப்புறங்களுக்கு போங்கள், பொங்கலூர் ஏரியாக்களுக்கு போங்கள் போங்கள், எல்லா இடங்களிலும் பட்டா வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறது. பட்டா கொடுங்கள் என்று மனு கொடுக்கிற நடவடிக்கைகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தீர்வு வரவே இல்லை என்றால் எப்பொழுதுதான் வரும்? பெட்டிஷன் கொடுத்தாலும் வராது என்றால் என்ன பொருள்? செவிட்டுத்தனம் மேலோங்கி விட்டது அரசாங்கத்திடம், கண்டும் காணாத போக்கு மேலோங்கி விட்டது அரசாங்கத்திடம். இதற்கு எது தீர்வு? தனி கைக்கு வலிமை இல்லை. பல ஆயிரம் பேர் திரண்டு நம் உரிமையை தெருவில் இறங்கி கிளர்ச்சி நடத்துவதன் மூலம்தான் நிறைவேறும். அதற்கு தயாரிக்கிற உலைக்களம் கம்யூனிஸ்ட் கட்சி, அதற்கு தயாரிக்கக்கூடிய களம் கம்யூனிஸ்டுகள் தான். கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் அதை செய்கிறது. எனவே சகோதர சகோதரிகளே, பலர் வருகிறார்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போது சொன்னது போல் பலர் வருகிறார்கள். அவரும் வந்தார், இவரும் வந்தார், ஆடினார், எல்லாருமே ஆடிவிட்டு போய்விட்டார்கள். என்ன நடந்தது? குடிசைகள் அற்ற இந்தியா இருக்கிறதா? நீங்கள் ரயிலில் போகிற போது டெல்லியை பாருங்கள், வழி நடுக வீடாது. எழுபத்தி ஏழு வருடம் கழிந்து அவன் குடியிருக்கிற வீடு வீடா? மேலே கல்லை தகடுகளை வைத்து அது மேல் கல்லை காற்றடித்து விடாமல் வைப்பதற்காக வைத்து வால் போஸ்டர்களை பிரித்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, மானம் ஈ ரோசம் இருக்கிறதா இந்த ஆட்சிக்கு? இதே இந்தியாவில் மும்பையில் ஒருவர் வீடு கட்டி இருக்கிறார். எவ்வளவு கோடிக்கு? நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்றால் எவ்வளவு செலவழிப்பீர்கள்? அவன் எவ்வளவு செலவழித்திருக்கிறான் தெரியுமா? முகேஷ் அம்பானி. நன்றாக கவனியுங்கள், எங்கே யார் யாருக்கு யுத்தம் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் பதினையாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி இருக்கிறான் முகேஷ் அம்பானி. குடியிருப்பதற்கு வீடு பதினைந்து பதினைந்து ஆயிரம் கோடி. என்ன அண்டா பல்லடம் தாலுக்காவா திருப்பூர் தாலுக்காவா அவனுடைய வயிறு? எதற்கு அவ்வளவு செலவழித்தீர்கள்? மேலே அங்கிருந்தே பிளைட் ஏறி விடுவான். ரன்வே மேலே இருக்கிறது, ஏர்போர்ட்டே மேலே இருக்கிறது. அப்படி என்றால் எவ்வளவு மஞ்ச கொழுப்பு அள்ளையில கட்டி இருந்தா பதினஞ்சாயிரம் கோடிக்கு வீடு கட்டுவான். சாமானியனுக்கு இருக்குதா? அவனுக்கு குரல் கொடுக்கிற கட்சி பிஜேபி. இங்க அழுக்கு வேட்டி அன்னக்காவடிகளுக்கு குரல் கொடுக்கிற கட்சி. குரலற்ற மனிதனுக்கு குரலே கம்யூனிஸ்டுகள் தான். கம்யூனிஸ்டுகள் இல்லை என்றால் குரலற்றவர்களுக்கு குரல் கொடுக்க ஆள் இருக்கார். வேடதாரிகள் நிறைய இருக்கிறார்கள், வேடம் போட்டு வருகிறவர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களிடம்தான் மக்கள் ஏமாறுகிறார்கள். சீதை எப்படி ஏமாந்தாள்? ராமாயண கதை படிக்கவில்லை என்றாலும் கேட்டிருப்பீர்கள் அல்லவா? கதை என்ன சொல்லுகிறது? வந்தவன் ராவணன்.
அவனுக்கு இருபது கைகள் இருந்ததாக சொல்லுகிறார்கள், பத்து தலை. இமயமலையையே தூக்கி ஒரு குலுக்கு குலுக்கி போட்டவன் அவன் என்று ஹிந்து சாஸ்திரங்கள் பேசுகின்றன, காவியங்கள் பேசுகின்றன. அப்படிப்பட்டவன் தன் பலத்தால் எடுத்தா போனான். எப்படி வந்தான்? ருத்ராட்சி கொட்டை, நெற்றியிலே பட்டை, காவி கோலம், வந்து தாயே பிச்சையிடு என்று கேட்டு அவள் வெளியே வந்தவுடன் அப்படியே பூமியோடு தூக்கி பெயர்த்து கொண்டு போய்விட்டான். வந்தவன் ராவணன், வந்த கோலம் காவி கோலம். இப்பொழுது ஆளுகிறவர்கள் ராவண கூட்டம். இவர்கள் தாங்கி இருப்பது காவி கோலம். இந்த காவி கோலம் கபட சன்னியாசி கூட்டமே தவிர இவர்கள் நாடாள தகுதியற்றவர்கள். இவர்கள் நாடாளுகிற அக்கறையோடு தான் பல வேலைகளை செய்கிறார்கள். தூண்டில் முள்ளை பார்த்திருப்பீர்கள். தூண்டில் முள்ளில் தூண்டில் முள்ளையோடு முள்ளை போட்டால் கடிக்குமா? அது மீன் கிடைக்குமா? கிடைக்காது. மீன் பிடிக்க என்ன செய்ய வேண்டும்? தூண்டில் முள்ளில் மண் புழுகை சொருக வேண்டும். மண் புழுவை சொருகிவிட்டு தண்ணிக்குள் போட்டால் லபக்கென்று மீன் பிடிக்கும். அப்ப இந்த பிஜேபி காவி தரிப்பது எதற்கு? கடவுள் பெயரை சொல்லுவது எதற்கு? ராமனையும் ராமாயணத்தையும் விநாயகனையும் பேசுவதற்கு எதற்கு? தூண்டில் முள்ளில் புழுவை சொருகுகிற மாதிரி மீன் பிடிப்பதற்குரிய ஒரு உத்தி அது. இவர்களின் நோக்கம் ராமனை காப்பாற்றுவதல்ல, ராமனின் பெயரால் பக்தர்களை இழுக்க தூண்டில் முள்ளில் புழுவை சொருகுகிற மாதிரி சொருகி இருக்கிறார். நாம் உஷாராக வேண்டும். ஆனால் ராமன் உஷாராகிவிட்டான். அது தெரியுமா உங்களுக்கு? ராமன் எங்கே பிறந்ததாக சொன்னார்கள்? அயோத்தியில். அயோத்தியில் ராமர் இந்த இடத்திலே தான் பிறந்தார் என்று சொன்னார்கள். மூடர்கள், நிர்மூடர்கள் அவர்கள், அறிவற்ற மூடர்கள், விஞ்ஞான அறிவற்றவர்கள். பதினேழு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னரா மனிதன் பிறந்தான். எவ்வளவு புருடா விடுகிறார்கள் பாருங்கள், எவ்வளவு பித்தலாட்டம் செய்கிறார்கள். இதை நாம் இன்னும் ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் ராமர் விழித்துக் கொண்டார். என்ன செய்தார் தெரியுமா ராமர்? ராமர் பிறந்ததாக சொல்லுகிற அயோத்தி ஃபைசாபாத் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில்.
அங்கே பிஜேபி ராமருக்கு கோயில் கட்டியதாக சொல்லுகிறார்களே, நெடுஞ்சான் கிடையாக படுத்து கிடந்தார் அல்லவா மோடி. படுத்தபடி அண்ணையில் பார்க்கிறார், வீடியோ எடுக்கிறார்களா இல்லையா என்று பார்க்கிறார். செவாலிய சிவாஜி தோற்றார் அவரிடம். உண்மையில் செவாலிய சிவாஜிக்கு கிடைத்த விருந்து இவருக்கு தான் கிடைத்திருக்க வேண்டும். அம்மணமான சுயநலம், பித்தலாட்டமான அரசியல், இதுதான் பிஜேபி. இதை பார்த்து தான் சகிக்க முடியாம அயோத்தியில் ராமருடைய கோயில் கட்டிய இடத்தில் அந்த தொகுதியில் பிஜேபியை ராமர் தோற்கடித்து விட்டார். நீங்கள் எப்போது தோற்கடிக்க போகிறீர்கள்? ராமருக்கு இவருடைய கள்ளத்தனம் தெரிந்து விட்டது. இவர்கள் கள்ளர்கள், அரசியல் ஓநாய்கள், ஆட்டுத்தோல் போர்த்த அரசியல் ஓநாய்கள் என்று தெரிந்து கொண்டார்கள். எனவே தோற்கடித்தார்கள். இந்த நாடு எப்பொழுது தோற்கடிக்க போகிறதோ அப்பொழுதுதான் விடியும். அதைத்தான் நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். உங்கள் பாதங்களை தொட்டு கேட்க விரும்புகிறோம். நீங்கள் விழிப்படையுங்கள், மக்களை விழிப்படைய வையுங்கள், மக்களுக்கு சொல்லுங்கள், ராமர் பிறந்த இடத்தில் இவர்கள் கோயில் கட்டினார்கள், அந்த ராமரே இவரை தோற்கடித்தார். வாரணாசி, அவினாசி, காசியில பாதி அவினாசி. அந்த வாரணாசியில தான் இவர் நின்னார். யாரு? மெய்சொல்லா பொய்யன் மோடி அங்கதான் போட்டி போட்டார். அங்க போட்டி போட்டு கரட்டு முருட்டு தான் வந்தாரு. தப்பி தவறித்தான் ஜெயித்தாரு. அதுல என்ன தில் முல்லும் நமக்கு தெரியாது, என்ன நம்ம அங்க இல்லை. பின்தங்குகிறார்னு வந்தது, அப்புறம் முன்னேறி விட்டார்னு வருது. என்னடா கொடுமையா இருக்கு. ராமரே அங்க தோக்கடிச்சாரு. காசி விஸ்வநாதர் விடுவாரா? காசி விஸ்வநாதரும் தோற்கடித்தார். ஆனால் அவரை தோற்கடித்து விட்டு இந்த பித்தலாட்டம் முன்னேறி விட்டது. அதுதான் பிரச்சனை. அதனால சகோதர சகோதரிகளே, நாம் பழைய பாணியில் இனி வேலை செய்ய முடியாது. ஊர்தோறும் சென்று மக்களை சந்தித்து மக்களை விழிப்பூட்டுங்கள், அவர்கள் அறிவை கூர்தீட்டுங்கள், கூர்தீட்டி தெருவுக்கு கொண்டு வர முயலுங்கள். அதுதான் இந்த நூற்றி எழுபத்தி ஏழு ஆண்டு காலம் தோழர்களே. கம்யூனிஸ்ட் இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் வரலாறு சோகம் ததும்புகிற, ஆனால் வீரம் கொப்பளித்த வரலாறு. சாமானிய வரலாறு அல்ல. உலகு தழுவி எல்லா நாட்டிலேயும் கம்யூனிஸ்டுகள் இயங்குகிறார்கள். புரிந்து கொள்ளுங்கள். அமெரிக்க ட்ரம்ப் என்ன சொல்லுகிறார்? வெளிநாட்டு மாணவர்கள் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் வந்து படிக்க அனுமதி இல்லை என்று அறிவித்தார். ஏன் என்று கேட்டால் கம்யூனிஸ்டுகள் உள்ளே புகுந்து விடுவார்கள். கம்யூனிஸ்டுகளை கண்டு கள்ளர்கள் எவ்வளவு பயப்படுகிறார்கள் பார்த்தீர்களா? ட்ரம்புக்கு என்ன பயம்? கம்யூனிஸ்ட் பயம். உலகில் எந்த நாட்டில் கம்யூனிஸ்டுகள் இல்லை? கம்யூனிஸ்டுகள் இல்லாத நாடே இல்லை. காற்றில்லாத நாடு உண்டு, கம்யூனிஸ்ட் இல்லாத நாடு இல்லை. ஆனால் எங்களை போடுவதற்கு பத்திரிகை இல்லை. நான் சாபம் விட்டுருவேன், ஆனா இது ஒன்றும் கலிகாலம்ல சாபம் பலிக்காது. இவெல்லாம் பத்திரிகை நடத்துகிறார்கள், டிவி நடத்துகிறார்கள். யாரை போடுறான்? கொழுத்த பண மூட்டைகள் தான் அவர்களை பேச வைக்கிறது. இவர்களை யார்? அதானி அம்பானியினுடைய கூட்டம். கம்யூனிஸ்ட் கட்சி யாருடைய கூட்டம்? கோவண துணிக்கு மாற்றில்லாத கூட்டம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி. அவர்களை திரட்டி நிறுத்துகிறது. சிட்டுக்குருவிகளே, நீங்கள் வல்லூரை எதிர்க்கலாம் வாருங்கள் என்று வல்லூரை எதிர்க்கிற வலிமையை கொடுக்கிற கொடி இந்த செங்கொடிதான். இந்த செங்கொடிக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. எனவே இந்த இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று மட்டும் கேட்டு பல பகுதிகளில் இருந்திருந்த வந்திருந்த நீங்கள் கவனமாக காலத்தில் வீடு போய் சேர வேண்டும் என்று வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி உரை வழங்க தோழர் என்.